வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்றிரவே இந்த கந்தன் என்னுடைய வார்த்தைகள் உன் கண்களில் படும். நிச்சயமாக இது உன் கண்களில் படுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான ஒரு பேரதிசய நிகழ்வையும் இது நடத்தி கொடுக்கும். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை ஒவ்வொன்றையும் இந்த கந்தனின் வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். இன்றிரவே இந்த பதிவு உன் கண்களில் பட வேண்டும் என்பது விதியாகும் பொழுது யாராலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் விடியலில் உனக்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வர வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாதல்லவா? நான் இருந்து உனக்கு ஒரு வெற்றியை கொடுக்க நினைக்கும் பொழுது, இந்த கந்தன் முன்னின்று உனக்கு ஒரு மாற்றத்தை தர நினைக்கும் பொழுது, அந்த மாற்றத்தை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக எந்நேரமும் நான் வருகின்ற இந்த தருணங்களை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் என் பிள்ளை நீ எல்லா விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுப்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கந்தனுக்கு தெரியும் தன் பிள்ளையின் வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்று. இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தியை கொடுக்கும் என்றால் நிச்சயமாக அது யாரிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கும் என்பதனையும் நான் சரியாக உனக்கு சொல்லிவிடுவேன். உன்னோடு எந்த நிலையிலும் நான் வருகின்ற இந்த தருணத்தை நீ நிச்சயமாக எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. உனக்கு வேண்டியபடி நான் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தி தரும் நேரம் என் பிள்ளை, எந்த விஷயங்களையும் நீ கலங்காமல் உன்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். மனதால் நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ அது அத்தனையும் உனக்கு இந்த கந்தன் என்னுடைய வார்த்தைகளினால் உன் கைகளுக்குள் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி நான் வரும் பொழுது, உன் முன்னால் எதையும் நான் செய்யும் பொழுது அத்தனையிலும் உனக்கு சரியானதொரு புரிதல் நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை நீ ஏங்கி தவித்த தவிப்புகள் எல்லாம் போதும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் போதும். இனி என்ன வேண்டும் என்று என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவித்தாலும் அந்த இடத்தில் நின்று நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ கண்கூடாக கண்டுகொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. மனதிற்குள் நமக்கு விரும்பியபடி பல புரிதல்கள் கிடைக்க வேண்டும். நாம் ஆசைப்பட்டது போல நமக்கான எல்லா விஷயங்களுமே நல்லபடியாக நடக்க வேண்டும். நாம் முன்னின்று எதையும் உனக்கு எடுத்துச் சொல்கிறேன் என்றால் அந்த இடத்தில் உனக்கான எல்லாமும் சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான எல்லா வெற்றியும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, தெளிவில்லாத விஷயங்கள் சரியானபடி உனக்கு கிடைக்கும் பொழுது அவை அத்தனையையும் முன்னின்று நான் உனக்கு எப்பொழுதும் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும் மிகப்பெரிய ஆயுதமாக என் கையில் எடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியல் சதுர்த்தியினுடைய விடியல். என் அண்ணன் விநாயக பெருமானினுடைய அருளோடு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் பெறக்கூடிய விடியல், உனக்கு நல்லதை கொடுக்கும் விடியலாக இந்த விடியல் உனக்கு இருக்கும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கான நிலை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் நேரம் என்பதனை நீ உணரும் பொழுது எல்லா விஷயங்களும் உனக்குள் இருந்து மிகப்பெரிய அதிசயத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது என் பிள்ளைக்கு எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். அப்பன் முருகன் என்னுடைய ஆசிகளோடு என்றும் உன் வாழ்க்கையாக அது மாற வேண்டும். நீ முன்னெடுத்து வைத்து செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்பொழுதும் சரியான புரிதலோடு நீ செய்து கொண்டே இரு. உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நான் கொடுப்பேன். உனக்கு எந்த கஷ்டத்திலும் துணை நின்று உனக்கு கை கொடுத்து நான் உதவுவேன். இது உண்மை அல்லவா? அப்பன் ஒருபொழுதும் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் உனக்கு தரக்கூடிய வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்கும். நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற ஒரு வெற்றியாக இருக்கும். நமக்கு இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று நீயே உன் வாழ்க்கையை நினைத்து அதிசயப்படுவாய், ஆச்சரியப்படுவாய். இத்தனை நாளும் நாம் என்னவெல்லாம் வேண்டும் என்று எதிர்த்து நின்றோமோ, என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் யோசித்தோமோ, அது எல்லாமுமே நமக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை என் குழந்தை மனநிறைவோடு நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த ஒரு மாற்றங்களையும் நினைத்து நீ வருந்தாதே. எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி நீ கலங்காதே. உனக்கென்று நான் கொடுப்பது எப்பொழுதும் உனக்குள் மிகப்பெரிய புரிதலையும் மிகப்பெரிய அதிசயங்களையும் உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கையாகும். கந்தன் அதை ஒருபொழுதும் நான் காப்பாற்றாமல் செல்ல மாட்டேன். என் குழந்தை, என்னிடத்தில் நீ வேண்டி நிற்கின்ற எல்லாமும் உனக்குரிய வேண்டுதலை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். உனக்குள் இருந்து அத்தனை விஷயங்களையும் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு எடுத்துச் சொல்லும். கலங்காமல் நின்று எதையும் பெற வேண்டும். தயங்காமல் நின்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நீ உணர வேண்டும். என் பிள்ளையினுடைய சூழ்நிலைகள் என்னவாகும் என்பதனை ஏற்றுக்கொள்ளும் நேரம் இனி உனக்கு அத்தனையையும் நான் சரியாக கொடுக்கும் காலம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த கந்தன் உன்னோடு நான் எதையும் எடுத்துச் சொல்ல சரியான புரிதல் கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் இந்த காலம் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சரியான மாற்றம் கொண்டு அத்தனை விஷயங்களையும் அடையப் போகின்ற தருணம். இனி உனக்கென்று நான் தருவது எல்லாமுமே இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை நடத்தி கொடுக்கும். எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ வருந்தாமல் நின்று உனக்கு வேண்டியபடி எல்லா வெற்றிகளையும் நீ முன்னின்று என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்வாய். உன்னோடு இந்த கந்தன் பயணிப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். நாளைய விடியல் என் அண்ணன் விநாயகனினுடைய அருளோடு தொந்தி கணபதியினுடைய அருளோடு நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லது நடத்தி கொடுக்கப்படும். சதுர்த்தியினுடைய விடியலாகவும் நவராத்திரியினுடைய 4ஆம் நாளின் விடியலாகவும் உனக்கு கிடைக்கும் நேரம் லக்ஷ்மி தாயானவளினுடைய அருளும் கிடைக்கப் பெற வேண்டும். லக்ஷ்மி தாயானவள் அடுத்த 3 நாட்கள் உன் இல்லத்தில் இருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய நாள். இந்த நேரத்தில் இவர்களை எல்லாம் நீ மனதார நினைத்திருந்தாலே அது போதும். இவர்களை எல்லாம் நீ தெளிவாக யோசித்திருந்தாலே அது போதும். நிச்சயமாக உனக்கு நடத்துவதை நான் நல்லபடியாக நடத்துவதையும் நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உனக்கென்று நான் தருவதையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் நீயாக நின்று உனக்குரிய வேதனைகளை எல்லாம் தவிர்த்து உன் முன்னால் நின்று உன் வெற்றியை உறுதி செய்யும் நேரம் அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் உனக்குரிய நல்ல நேரம் ஆரம்பிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தன் எதையுமே முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்வதற்குரிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க வருவேன். நீ என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் பெறுவதற்கு எல்லா வழிவகைகளையும் நான் செய்து கொடுப்பேன். கலங்காமல் நின்றால் எல்லா விஷயங்களும் உன் வசமாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தயங்காமல் நின்றால் அத்தனையிலும் நீ வெற்றி பெறுவாய் என்பதனை புரிந்து கொள்வாய். இனி எந்நேரமும் என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று கொண்டிரு. உன்னுடைய தயக்கங்கள் எதுவுமே உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்காது. உன்னுடைய நம்பிக்கை மட்டும்தான் உனக்கு எதையும் உன் வசமாக்கி கொடுக்கும். அதனை நீ உணர்ந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டாயானால் இனி என்ன நடந்தாலும் எல்லாமும் உன்னை சந்தோஷப்படுத்தும் மிகப்பெரிய நம்பிக்கையின் உச்சமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காதிரு. என்றும் உன்னுடைய வெற்றியை இந்த கந்தன் உறுதி செய்து கொடுத்திடுவேன். குழம்பாமல் இருந்தால் எப்பொழுதும் உனக்கு நான் கொடுக்க வேண்டிய உண்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன்.
எதிலும் உனக்கு சரியான புரிதல் இருந்து விட்டால் அது போதும். எந்த இடத்திலும் உனக்கு தெளிவான மாற்றங்கள் இருந்து விட்டால் அது போதும். கலங்காத நேரம் இனி கந்தன் உன் வாழ்க்கையில் இருப்பது உனக்கு கண்களுக்கு தெரியும். நீ எப்பொழுதும் கலங்கிக் கொண்டிருந்தாயானால், எதையாவது பற்றி யோசித்து கொண்டிருந்தாயானால் உனக்கு நடக்கின்ற நல்லது கூட உனக்கு தெரியாமல் போய்விடும். அதனால்தான் அப்பன் எப்பொழுதும் சொல்கின்றேன், நீ சரியான புரிதலோடும் தெளிவான எண்ணம் கொண்டு இருந்து விட்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடப்பதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய் என்று. உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றிலும் உனக்கு நிலையான புரிதல் கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்று. கந்தனிருந்து தரும் வெற்றி உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.